எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். All actions result from thought. எல்லா செயல்களும் நமது எண்ணங்களிலிருந்து புறப்படுகின்றன. So it is thought that matters. எனவே நமது எண்ணங்கள் மிகவும் முக்கியமானவை என்கிறார் சாய்பாபா. நாம் செய்யும் எல்லா காரியங்களுக்கும், நாம் பேசும் எல்லா வார்த்தைகளுக்கும் மூல காரணம் நமது எண்ணங்கள். மிகவும் எளிமையாக சொல்லிவிட்டார் சாய்பாபா அவர்கள். இதற்கு மாற்று கருத்து என்று எதுவும் இருக்க முடியாது. எண்ணங்கள் தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணம், மூலகர்த்தா. எனவே எண்ணங்கள் தான் மிக முக்கியமானவை என்கிறார் சாய்பாபா. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நமது உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் தீய எண்ணங்கள் வரும் போகும், அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. தீய மனதின் இயல்பு எண்ணங்களை உருவாக்குவது. எண்ணங்கள் இல்லாமல் மனம் இருக்காது. மனம் என்று ஒன்று இருந்தால் அங்கே அதில் எண்ணங்கள் இருக்கும். அதில் எல்லா விதமான எண்ணங்களும் இருக்கும். நல்ல எண்ணங்கள் வரும், தீய எண்ணங்கள் வரும். தீய எண்ணங்களை கண்டுகொள்ள விட்டுவிடுங்கள். அதை பற்றி நீங்கள் அதிகம் உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று அதை விட்டுவிடுங்கள். அதை பாட்டு வரட்டும் போகட்டும், அதை பற்றி எதுவும் செய்யாதீர்கள். அதை ஒதுக்கி விடுங்கள். நல்ல எண்ணங்கள் வரும்போது அதை செயலாக்குங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அருமையான வார்த்தைகளை பேசுங்கள். நான்கு பேருக்கு உதவி செய்யுங்கள். நல்ல எண்ணங்களை வளருங்கள், நல்ல எண்ணங்களை பேசுங்கள், நல்ல செயல்களை செய்யுங்கள். ஆனால் தீய எண்ணங்கள் வரும் பொழுது அவைகளை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள் என்கிறார் சாய்பாபா. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம், ஆனால் அருமையாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு அர்த்தங்கள் அதிகம் இருக்கின்றன, சொல்லாத அர்த்தங்கள் இருக்கின்றன. அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு விளக்குகிறேன். என்ன சொல்கிறார் என்பதை முதலில் பார்க்கலாம். I give people what they want. மக்களுக்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன். மக்கள் என்னிடம் கேட்பதை நான் கொடுத்து வருகிறேன். In the hope they will begin to want what I want to give them. நான் என்ன கொடுக்க விரும்புகிறேனோ அதை அவர்கள் விரும்புவார்கள் என்ற எண்ணத்தில் நான் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். இதில் ஒரு உண்மை பொதிந்திருக்கிறது. அதாவது இறைவன் தான் கொடுக்க வேண்டியதை தான் கொடுக்க விரும்புவான், கொடுப்பான். இறைவன் தான் திட்டமிட்டதை கொடுக்க எதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை தான் நமக்கு கொடுப்பான். நாம் விரும்பியதை இறைவன் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். எப்படி ஒரு தாய்க்கு அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை என்று தீர்மானித்து தேவையானதை கொடுத்து தேவையில்லாததை விலக்குகிறாளோ, அதேபோல் இறைவனும் நமக்கு எது தேவை தேவையில்லை என்பதை அறிந்து கொண்டு அந்த நம்ம தேவையை பூர்த்தி செய்வான், தேவையில்லாததை விலக்கி விடுவான். நமக்கு தேவையில்லாத ஒரு பொருள் உறவு நம்மிடம் இருக்கும்போது அதை பிடுங்கி விடுவான். ச தக்க தருணத்தில் அந்த உறவினை வெட்டி விடுவான், தேவையில்லாத பொருளை எடுத்து விடுவான். அதே சமயத்தில் நமக்கு தேவையான உறவு, தேவையான பொருள், தேவையான உதவி எல்லாவற்றையும் இறைவன் மறக்காமல் செய்துவிடுவான். இது இறைவனின் இயல்பு. இதைத்தான் ஆனால் நமக்கு எதை தேவையோ அதை விரும்புங்கள் என்று சாய்பாபா நம்மிடம் கூறுகிறார். சமயத்தில் நீங்கள் விரும்பலாம், ஆனால் அது நான் உங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். எனவே தயவு செய்து என்னால் எதை கொடுக்க முடியுமோ அதை மட்டும் என்னிடம் விரும்பி கேட்டு வாருங்கள் என்கிறார் சாய்பாபா. மிக அருமையான பொன்மொழி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். I am the protector of all lives. எல்லா உயிர்களையும் கட்டி காப்பவன் நான். எல்லா உயிர்களையும் கட்டி காப்பவன் நான். நான் எல்லா உயிர்களையும் கட்டி காத்து கொண்டு வருகிறேன். I am present even before the creation. இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பும் நான் இருக்கிறேன். ஐ ஆம் பிரேம் காட், நானே இறைவன் என்கிறார் சாய்பாபா. இதில் ஒரு விஞ்ஞான உண்மை ஒளிந்திருக்கிறது. இந்த உலகம் உருவாவதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என்றால் இந்த உலகம் ஏதோ ஒரு நாளில் உருவாகி இருக்கிறது என்று தெரிய வருகிறது. இதற்கு ஒரு இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு தொடக்கம் இருக்கிறது. இதைத்தான் ஆங்கிலத்தில் பிக் பாங் தேரி என்பார்கள். ஒரு ஏதோ ஒன்று ஒரு பெரிய நிகழ்ச்சி முன்னன்று இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் தொடங்கியது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஒன்றுக்கு ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முடிவு என்று ஒன்று இருக்க வேண்டும். அந்த முடிவுக்கு பின்பு இறைவன் இருப்பான். என்றும் நீங்காமல் இருப்பது இறைவன், தோன்றி மறைவது இந்த பிரபஞ்சம். நீங்காமல் என்றும் இருப்பது இறைவன், தோன்றி மறைவது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் தோன்றி மறைவதற்கு ஒரு ஒரு முறை தோன்றி மறைவதற்கு பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் என்றோது ஒரு நாள் அதுக்கு தோற்றம் இருக்கிறது, என்றோது ஒரு நாள் அதுக்கு ஒரு மறைவு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த பிரபஞ்சம் ஒரு சிறிய புள்ளியிலிருந்து ஆரம்பித்து விரிந்து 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 இவ்வளவு மிகப்பெரிதாக விரிந்திருக்கும். ஒரு தேதிக்கு பின்பு திரும்பவும் அது சுருங்க ஆரம்பித்து சுருங்கி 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 ஒரு புள்ளியில் முடிந்துவிடும் என்று சொல்கிறார் விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். என்றோது ஒரு நாள் பல்லாயிரக்கணக்கான பல கோடி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகம் ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி விரிந்து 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 இன்றைய நிலைக்கு வந்து மீண்டும் இந்த விரிவு முடிந்து சுருங்கி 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 ஒரு புள்ளியில் முடிந்துவிடும். இந்த உண்மையை சாய்பாபா சொல்கிறார். நான் இந்த உலகம் உருவாவதற்கு முன்னிருக்கிறேன். அப்படி என்றால் இந்த உலகம் முடிந்த பின்பும் இருக்கிறார். இந்த உலகத்துக்கு தோற்றம் ஒன்று உண்டு, முடிவு என்று ஒன்று. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.